கடந்த 10 வருஷமா captain வந்து உடல்நிலை சரியில்லாம எவ்வளவோ கஷ்டப்பட்டார். ஆனா இந்த 10 வருஷமா வேற யாராக இருந்திருந்தாலுமே அவங்க இவ்வளோ தாங்கியிருப்பாங்களான்னு தெரியல. நான் தான் ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொன்னேன், குகைக்குள் இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான்னு. கடைசி நிமிஷம் வரைக்கும் அவருக்கு மெமரி இல்லைன்றாங்க என்னன்னு அது எல்லாமே போய் எங்க அப்பா கடைசி வரைக்கும் எல்லா ஞாபகமும் இருக்கு. யார் வந்தாலும் அவர் ஞாபகம் வச்சிருப்பார். எந்த சீன் சொன்னாலுமே அவருக்கு எல்லாமே அவருக்கு நினைவுகள் இருக்கு. அவர் இறக்கிறதுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடியும் அவர் வந்து எங்க வீட்டுல குமாரண்ண சோமண்ணன் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவர்கிட்ட கேட்டு யூடியூப்ல அவர் நடிச்ச எல்லா படங்களோட பாட்டு போடுன்னு அவர் சொல்லி 25ஆம் தேதி எல்லா பாட்டுகளும் அவரை கேட்டு, ராசாத்தி ஒன்னையிலிருந்து அம்மன் கோயிலுக்கு எல்லா பாட்டுகளையும் அவர் கேட்டு அவர் ரசிச்சுட்டு இருந்தார். டிசம்பர் 25. இது யாருக்கும் வெளியே தெரியாது, எனக்கே தெரியாது. எங்க டிரைவர் குமாரண்ணன் சோமண்ணன் தான் சொன்னாங்க. அப்ப சிசிடிவில பார்க்கும்போது அவர் தாளம் போட்டுட்டு இருந்திருக்கார். அவர் என்ஜாய் பண்ணி அந்த பாட்டெல்லாம் டிசம்பர் 25 அவர் கேட்டுட்டு இருந்தார். 26 அட்மிட் பண்றோம். எப்பயுமே வந்துருவாருன்னு மாதிரி தான் இருந்தோம். ஆனா வரல. captain சொன்ன மாதிரி தான் இந்த vijayakanth வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான் இந்த மக்களுக்காக தான் என்று கூடி விடைபெறுகிறேன். எங்க அப்பாவோட கனவு என்னவோ நிச்சயம் இங்க எத்தனையோ இளைஞர்கள் இருக்கீங்க. உங்க ஒவ்வொரு இளைஞனோட கடமை அவங்கவுங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றணும். எங்க அப்பாவோட கனவு என்னவோ அதை நிறைவேற்ற தான் நீங்க விஜயபிரபாகரன் சண்முக பாண்டியன் இங்க இருக்கும். இதை நான் இங்க ரொம்ப பெருமையோட இதை நான் சொல்லிக்கிறேன். ஏன் இது சொல்றேன்னா, ஒவ்வொரு நியூ இயர் அப்பவும் ஒவ்வொரு ரெசல்யூஷன்ஸ் எல்லாருமே எல்லார் வீட்லயும் போடுவீங்க. இதே மாதிரி 2023 முடியிறப்பையும் என் பிறந்த நாள் முன்னிட்டு அம்மாக்கு இந்த பதவியெல்லாம் கொடுக்குறப்போ நாங்களாம் நீ வீட்டில் தான் இருந்தோம். அப்பாவோட பேசுகிறப்பவும் சில விஷயங்கள் வந்து நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அப்போது ஒவ்வொரு ரெசல்யூஷன் சொல்கிறப்போ நான் அப்பா கிட்ட பர்சனலாக சில ரெசல்யூஷன் சொன்னேன். அது மற்ற வருஷங்கள் இல்லாமல் அது எப்பயுமே இதுக்கு போய் இல்லாமல் இந்த வருஷம் சில விஷயம் எங்கள் அப்பாவுக்கு, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ரெசல்யூஷனை நான் சொல்லியிருக்கேன். நிச்சயம் அந்த ரெசல்யூஷன் எல்லாம் இந்த 2024 எங்கள் அப்பாவுக்கு நான் சமர்ப்பிப்பேன்னு இங்கே நான் சொல்லிக்கிறேன். அது என்னன்னு இப்போ உங்களுக்கு நான் சொல்லணும் இல்லை, காலம் அது உங்களுக்கு எல்லாருக்குமே பதில் சொல்லும். அந்த என்ன நாங்கள் விஷயம் நாங்கள் பேசியிருக்கோம்னு. அதே மாதிரி நடிகர் சங்கம் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எங்களுக்கு captain உக்கு நீங்கள் செஞ்சது. அதே மாதிரி நிறைய பேர்னால வர முடிஞ்சிருக்கும், வர முடியாமல் போயிருக்கலாம். இது எல்லாமே நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு யார் மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை, captainஉக்கும் யாருக்கு மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை. அதனால் எங்களுக்கு எங்கள் அப்பாவை பற்றி தெரியும், உங்களுக்கு உங்கள் captainஐ பற்றி தெரியும். யாரும் யார் மேலேயும் வருத்தம் இல்லை. வந்தவங்களுக்கு நன்றி, வராதவங்களும் உங்களோட மனசுல captainஉம் இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு யார் மேலேயும் எந்த கோபமும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை.
நிச்சயம் எங்க அப்பாவோட கனவை நாங்க நிறைவேற்றுவோம். இந்த திரைத்துறையிலும் சண்முக பாண்டியன் நிச்சயம் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வருவான் என்று கூறி விடைபெறுகிறேன். நடிகருக்குமே நன்றி. உங்க வாலண்டியர்ஸ் டைமண்ட் பாபு அங்கிள், சிங்கார் அண்ணன், ரியாஸ் கான் அங்கிள், பிஆர் ஆனந்த், எல்லா பிஆர்ஓஸ், வாலண்டியர்ஸ், மீடியா, இங்க இருக்க டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், ஜூனியர் ஆர்டிஸ்ட், உங்க எல்லாருக்குமே captain குடும்பத்தை சார்பாக நான் எங்க நன்றியை சொல்லிக்கிறேன். captain நம்ம கூட தான் இருப்பாரு, நிச்சயம் அவர் எல்லாமே பார்ப்பார். நன்றி, வணக்கம், thank you.